என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே. ஒரு முறை Swami Vivekananda லண்டன் போறாரு அவருடைய ஃப்ரெண்டோட வீட்டுல தங்கறதுக்காக. பெரிய இடம், நிறைய மாடுகள்லாம் வளர்க்குறாங்க. காலையில எந்திரிச்சு வாக்கிங் போறாரு. போற சமயத்துல அவரோட ஃப்ரெண்டும் அவரோட மனைவியும் வாக்கிங் போறாங்க. திடீர்னு ஒரு மாடு அதனுடைய தொழுவத்திலிருந்து பிச்சுக்கிட்டு வேகமா ஓடி வருது. விவேகானந்தர் ஒரு நிமிஷம் அப்படியே நிக்கிறாரு. அவரோட நண்பரோட மனைவி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இத பார்த்துட்டு அந்த நண்பர் ஒரு நிமிஷம் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாரு. ஆனா அந்த மாடு வேகமா பாயிற மாதிரி ஓடி வருது. உடனே அந்த நண்பர் என்ன பண்றாரு, இவரு வேகமா ஓட ஆரம்பிக்கிறாரு. ஆனா விவேகானந்தர் அந்த இடத்திலே நிக்கிறாரு. மாடு வருது, நிக்கிறவரை விட்டுடுச்சு. ஓடுறவரை பார்த்து அவரு பின்னாடி மாடு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியா அவரும் வீட்டுக்குள்ள போயிட்டாரு. மாடை புடிச்சிட்டு போய் தொழுவத்துல கட்டி வச்சிடுறாங்க. இப்போ விவேகானந்தர்கிட்ட அந்த நண்பர் வந்து கேக்குறாரு, எப்படி நீங்க மட்டும் தைரியமா நின்னீங்க அப்படின்னு சொல்லி. ஒரு மிருகத்தோட குணம் நிக்கிறவங்கள விட்டுடும், ஓடுறவங்கள தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும், அதனாலதான் நான் அங்கேயே நின்னுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மனைவியும் எந்திரிச்சிடுறாங்க. விவேகானந்தருக்கு ஒரு நன்றியை சொல்றாங்க. உயிருக்கே ஆபத்து வர மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தாலும் பயந்து ஓடாம எதிர்த்து தில்லா நிக்க கத்துக்கணும். என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே.